பரந்தூருக்கு வந்திருக்கிறார் இன்னைக்கு. ரொம்ப நல்ல விஷயம். அதாவது வந்து இந்த மாதிரி அரசியல் தான் நம்ம விஜய்கிட்ட வந்து எதிர்பார்க்குறோம். இது வரைக்கும் விஜய் வந்து ட்விட்டர் அரசியல் தான் பண்ணிட்டு இருந்தார். இப்போ வந்து முதல் தடவையாக விஜய் வந்து வெளியில் வந்திருக்காரு. ஒரு கல்யாணத்துக்கு சமீபத்தில் கூட போயிட்டு வந்தார். புரியுதா உங்களுக்கு? ஒரு அரசியல் தலைவர், ரைட், ஓகே. அதெல்லாம் நம்ம இந்த இடத்துல அதை பற்றி நம்ம பேச வரல. ஆனால் வந்து இப்போ விஜய் வந்து இப்போ விஞ்ஞான வளர்ச்சி வேண்டாங்கிறதுக்காண்டி ஒரு மாட்டு வண்டியில் கொஞ்சம் வைக்கோல் ஏற்றிட்டு hi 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 அப்படின்னு சொல்லி ஓட்டிக்கிட்டு போவாரா? கூட ஒரு துணையை வச்சுக்கிட்டு, துணை யாருன்னு தெரியாது, ஒவ்வொரு நேரத்தில் ஒரு துணை வச்சுக்கிறாரு. அது ஃப்ளைட்டில் போனார்ல, இப்போ கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு திரிஷாவோட போனார்ல, இப்போ மாட்டு வண்டியில் யாரோடையா போவாரா? திரிஷா கூட வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் போவாங்களா? ஹை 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 ஹைன்னு ஹைவேல போக முடியுமா? நடக்கிற காரியமா அது? ஸோ விஞ்ஞானம் என்பது வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும், அதை நீங்கள் தடுக்க முடியாது. தேவை விமான நிலையம் என்பது தேவை. அவர் கிளவராக ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அதாவது வந்து நான் இதை வேண்டான்னு சொல்லலை அப்படின்னு ஒரு, அதாவது வந்து நைஸாக அவர் பேசுறதுக்கு நடுவில் ஒரு முட்டு கொடுத்துட்டாரு. புரியுது உங்களுக்கு? நான் வேண்டான்னு சொல்லலை, ஆனால் வேற இடத்துல வைங்கன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, வேண்டான்னு சொல்லலை, வேற இடத்துல வைங்கன்னு சொல்கிறீங்க. நீங்கள் ஒரு அரசியல் தலைவர் தானே. இன்னைக்கு நீங்கள் விஜய் வந்து ஒரு அரசியல் தலைவர், தவெகவோட தலைவர் தானே. அப்போ வேற இடம் நீங்கள் என்னன்னு சொல்லுங்க. விஜய் மட்டும் அப்படி நினைச்சா பத்துமா? அப்போ உங்களுடைய கட்டமைப்பு வந்து சீராக இருக்கா அப்படின்னா அது எனக்கு தெரிஞ்சு விஜயை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வீக்காக இருக்குது. இன்னும் வந்து அவர் கூட வந்து யாரும் தலைவர்களோ இல்லை வந்து போற்றப்பெறும் பெரிய ஆளுங்களோ இல்லை பெரிய ஆளுமைகளோ அவருக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு இப்படி யார் வந்து விஜய் கூட இருக்கா அப்படிங்கிறது பெரிய கேள்வியாக இருக்குது. புஷி ஆனந்த் மட்டும்தான் இப்போ எல்லா இடத்துலையும் அடையாளப்படுத்தப்படுகிறார். சினிமாவே எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட விஜய் மட்டும் ஹீரோவாக நடித்தா யாரும் பார்க்க மாட்டாங்க. எல்லா ஃப்ரேம்லையுமே விஜய் வந்து ஆடிட்டு இருந்தாலோ ஃபைட் பண்ணிட்டு இருந்தாலோ இல்லை வந்து பஞ்சு டைலாக பேசிட்டு இருந்தாலோ பார்ப்பாங்களா? கூட உங்களுக்கு ஒரு திரிஷா தேவை, ஒரு கூட உங்களுக்கு ஒரு நயன்தாரா தேவை, கூட உங்களுக்கு ஒரு மமிதா பைஜு தேவை. சொல்கிறேன், ஒரு பேச்சு இத்தனை பலமும் சேர்ந்தால் தானே நீங்கள் ஒரு நடிகனா அடையாளம் திரையில உங்களை காண முடியுது. தனியாக நீங்கள் நின்று ஜெயிக்க முடியுமா? உங்களையே எல்லா ஃப்ரேம்லையும் காமிச்சா யாராவது பார்ப்பாங்களா? ஸோ இதுதான் என்னுடைய கருத்து. அதாவது வந்து விஜய்க்கு வந்து நல்ல தலைவர்கள் கூட இல்லை, அறிவுரை சொல்கிறதுக்கும் சரியான ஆள் இல்லை.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா சினிமா விமர்சகர், Oscar movies producer Balaji Prabhu sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் நேரடி அரசியலுக்கு வரல, பனையூர் பண்ணையார் அப்படின்னு விமர்சித்தவங்களுக்கெல்லாம் பதிலடி தர விதமாக நேரடியாக பாதிக்கப்பட்ட மக்களை பரந்தூர் விமான நிலையத்தை அந்த எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய அந்த கிராம மக்களை நேரடியாக சந்திச்சிருக்காரு. நேரடி அரசியல் களத்துக்குள்ளே வந்திருக்காரு. ஸ்பீச்சும் ஒரு ஃபயராக கொடுத்துருக்காரு. எப்படி பார்க்குறீங்க விஜயோடைய அந்த வருகையை?
முதல் தடவையாக பனையூர்லேருந்து வெளில வந்திருக்கிறார். அதை தான் முதல்ல நம்ம சொல்லணும். அதாவது வந்து இந்த பரந்தூருக்கு வந்திருக்கிறார் இன்னைக்கு. ரொம்ப நல்ல விஷயம். அதாவது வந்து இந்த மாதிரி அரசியல் தான் நம்ம விஜய்கிட்ட வந்து எதிர்பார்க்குறோம். இது வரைக்கும் விஜய் வந்து ட்விட்டர் அரசியல் தான் பண்ணிட்டு இருந்தார். இப்போ வந்து முதல் தடவையாக விஜய் வந்து வெளியில் வந்திருக்காரு. இதுலேயும் ஒரு விமர்சனம் இருக்குது எனக்கு. என்ன அப்படின்னா, இப்போ வந்து 910 நாளாக இந்த போராட்டங்கள் இன்னைக்கோட சேர்த்து போராட்டங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு இந்த பரந்தூரில்.
ஆமாம்.
விமான நிலையம் வரக்கூடாது இங்கே அப்படிங்கிறது வந்து போராடுறாங்க விவசாயிகள், மக்கள் எல்லாருமே போராடிட்டு இருக்காங்க, அந்த நிலத்தை கேட்குறாங்கன்ட்டு. ஆனால் விஜய் வந்து இது வரைக்கும் கிட்டத்தட்ட கட்சியை ஆரம்பித்து ஒரு 300 நாள் பக்கத்தில் இருக்குது, இல்லை ஒரு 200 நாள்னே வச்சுக்கோங்களேன். இந்த 200 நாளில் ஒரு குரலே கொடுக்கலையே, இதை பற்றி கண்டுக்கவே இல்லையே, இது ஒரு வார்த்தை கூட, அதாவது இந்த ட்விட்டர் அரசியல்னு சொல்கிறாங்களா, அதில் கூட வந்து ஒரு ட்வீட் இல்லையே, ஒரு அறிவிப்பு இல்லையே, எதுவுமே இல்லையே, ஒரு அறிக்கை இல்லையே. இன்னைக்கு திடீர்னு எங்கேருந்து விஜய்க்கு ஞானோதயம் வந்துச்சு? அதாவது வந்து எல்லாரும் விஜய் இப்போ வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது வந்து விஜய் வந்து வீட்டிலேருந்தே அரசியல் பண்ண ஆரம்பிக்கிறாரு, பனையூர்லேருந்து அரசியல் பண்ண ஆரம்பிக்கிறாரு, பனையூர் பண்ணையார் விஜய், இப்படி நிறைய விமர்சனங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. அதாவது வந்து இந்த விமர்சனங்கள் வந்து பத்திரிகைக்காரங்க வைக்கிறாங்கிறதோட மக்களோட கருத்தும் அதுதான். விஜய் எங்கேயுமே வந்து வெளியில் வரல, இது வரைக்கும் சர்வீஸ் பண்ணல. இது வந்து அரசியலுங்கிறது சர்விங் டு the society அப்படின்னும் போது நீங்கள் வந்து களத்தில் இறங்கி வேலை பார்க்கணும். அதுதான் நம்மளுடைய முந்தைய கருத்துக்களாகவும் இருந்துச்சு. முந்தைய நேர்காணலில் அதுதான் நம்ம பேசியிருந்தோம். புரியுதா உங்களுக்கு? என்ன இதில் முக்கியமான விஷயம்னா, முதல் தடவையாக வந்திருக்கிறாங்கிறத பாராட்ட வேண்டியதுதான். புரியுதா உங்களுக்கு? அந்த எண்ணங்கள் இப்போயாவது விஜய்க்கு வந்திருக்கு. அதாவது இன்னும் ஒரு வருட காலம்தான் இருக்குது அரசியல், அதாவது எலெக்ஷன் அறிவிப்பு வர்றதுக்கு. இந்த காலகட்டத்திலேயாவது விஜய் வெளியில் வந்திருக்காருன்றது எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க.
ஓகே சார், இப்போ அதாவது பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சந்திக்கணும், அதுவும் ஒரு விவசாய நில மக்களுங்கும் போது அங்கிருந்து தான் அவங்களுடைய காலடி மண்ணில் இருந்தால் என்னுடைய அரசியலை தொடங்குவேன் அப்படின்னு விவசாயிகள் தான் இந்தியாவுடைய முதுகெலும்பாக இருக்காங்க. அப்படிப்பட்ட விவசாயத்திலிருந்து தன்னுடைய அரசியலை தொடங்குறாரு. குறிப்பாக சொல்றாரு, இது வந்து தேர்தல் அரசியலுக்காக அல்ல, சட்ட போராட்டம் நடத்தவும் தயங்க மாட்டேங்கிறாரு. இந்த உணர்வுபூர்வமாக அந்த பேசப்பட்ட வார்த்தைகள் எந்த அளவுக்கு மக்களிடையே தேர்தல் அரசியலுக்கு எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்க?
இது வந்து சட்ட போராட்டம் நடத்துறதுக்கும் நான் தயங்க மாட்டேன் அப்படின்னு விஜய் சொல்லியிருக்காரு. நல்ல விஷயம்தான். நான் ஒரு விஷயம் கேட்குறேன், அதாவது விவசாயியோட மண்ணை தொட்டு நீங்கள் வந்து முதல் தடவை அரசியல் ஆரம்பிக்கணும்னு சொல்கிறீங்களே, இப்படிப்பட்ட அதாவது வந்து விஜயை நம்ம இன்னும் நடிகராக தான் பார்க்குறோம், முழு அரசியல்வாதியாக விஜய் இன்னும் பார்க்க முடியல.
ஏன் சார்?
சொல்கிறேன் கேளுங்க. ஏதாவது வந்து ஒரு காஸ்ட்லி கார் வாங்கியிருந்தார் ஃபாரின்லேருந்து, அதுக்கு வந்து விஜய் வந்து டேக்ஸ் கட்டுறதுக்கு எக்ஸம்ஷன் கேட்குறாரு. இது எப்படி இருக்கு பாருங்க. அதாவது மக்களுக்கு சர்வீஸ் பண்ணக்கூடிய ஒரு தலைவன் செய்யக்கூடிய வேலையா இது? சமீபத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இது வந்து ஒரு விமர்சனங்கள் நிறைய விஜய் மேலே வைக்கப்பட்டது. கோர்ட்டு கண்டனம் தெரிவித்தது. டேக்ஸ் கட்டுறது வந்து உங்களுக்கு எதுக்கு வரி விலக்கு கேட்கணும், காஸ்ட்லி கார் வாங்குற நீங்கள் அதனோட டேக்ஸை கட்ட மாட்டீங்களா அப்படின்லாம் கேட்டு ட்ரால் எல்லாம் விஜய் சிக்கிறார். புரியுதா உங்களுக்கு? முதல்ல விஜய் வந்து அதாவது வந்து நம்ம வந்து பணம் அப்படிங்கிறத நிறைய சம்பாரிச்சிட்டோம், இனி அது போதுமானது நமக்கு, இனி நம்ம சேவை பண்ணுறதுக்கு மக்களுக்கு வரோம், மக்கள் சேவைக்காட்டி வரோம் அப்படிங்கிறது வந்து முதல்ல கரெக்டாக தெளிவாக இருக்கணும். அந்த இதில் இன்னமும் பணம் சம்பாதிக்கணுங்கிற நோக்கத்தில் விஜய் அரசியலுக்கு வராரா அப்படிங்கிற கேள்விகள்லாம் நிறைய இருக்குது. விஜய் மட்டுமே தூய்மையானவராக இருந்தால் மட்டும் பத்தாது. இப்போ விஜய் ஒரு நல்ல எண்ணத்தோட ஒரு தூய்மையான சிந்தனையோட அரசியல் சேவை பண்ண வராருன்னு வச்சுப்போம். நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாருமே அதை ஃபாலோ பண்ணுவாங்களா? அத்தனை தொண்டர்களும் அத்தனை மக்களும் இதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்களா? தவெக வந்து நாளைக்கு வந்து ஆட்சியிலே உட்காருதுன்னு வச்சுக்கோங்க, ஆட்சி கட்டிலில் தவெக உட்காந்துருது, விஜய் முதலமைச்சர் ஆயிடுறாரு. கரப்ஷன் இல்லாத ஒரு நாட்டை கொடுப்பாரா? ஒரு கவர்மெண்ட்டை கொடுப்பாரா விஜயால்? விஜய் மட்டும் அப்படி நினச்சா பத்துமா? அப்போ உங்களுடைய கட்டமைப்பு வந்து சீராக இருக்கா அப்படின்னா அது எனக்கு தெரிஞ்சு விஜயை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வீக்காக இருக்குது. இன்னும் வந்து அவர் கூட வந்து யாரும் தலைவர்களோ இல்லை வந்து போற்றப்பெறும் பெரிய ஆளுங்களோ இல்லை பெரிய ஆளுமைகளோ அவருக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு, அதாவது வந்து ஒரு சிஎம்மாக உட்காந்தா கூட கூட வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஐபிஎஸ் ஆஃபீஸர் இப்படி எல்லாருடைய பலமும் வந்து வேணும். ஒரு சாணக்கியத்தனம் தெரிஞ்ச ஒரு <clears throat> மூத்த அதாவது வந்து எப்படி சொல்லுவார் நிர்வாகி இவங்களையெல்லாம் பக்கத்தில் வச்சு தான் அரசியல் நடத்த ஆரம்பிப்பாங்க. முதல்ல ஆரம்பிக்கும் போது அப்படி ஆரம்பிக்கிறதுல தப்பும் கிடையாது. ஏன்னா எல்லாமே முதல்ல எல்லாருக்கும் தெரிஞ்சிரும்னு சொல்ல முடியாது. ஒரு நாட்டினுடைய சீஃப் மினிஸ்டர் நாளைக்கு வந்து உட்கார்ந்தாருன்னா அவருக்கு சில அனுபவங்கள் ஆரம்பத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வர ஆரம்பிக்கும். அப்படி யார் வந்து விஜய் கூட இருக்கா அப்படிங்கிறது பெரிய கேள்வியாக இருக்குது. புஷி ஆனந்த் மட்டும்தான் இப்போ எல்லா இடத்துலையும் அடையாளப்படுத்தப்படுகிறார். இப்போ இந்த பரந்தூரில் கூட பாருங்கள், புஷி ஆனந்த் மட்டும்தான் தனியாக ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அவர் மட்டும் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க, எங்களுக்கு இடம் கொடுக்கறதுக்கு வரதுக்கு அனுமதி கொடுக்க மறுக்கிறாங்க, அது இதுன்னு பேசிகிட்டு இருந்தார். வேற யாராவது விஜய்க்கு வந்து பலமான அதாவது வந்து அறிவுரை கூறுற அரசியல் சார்ந்த தலைவர்கள் யாருமே விஜய் கூட இல்லை.
இப்போ ஒற்றை முகத்தை நம்பி விஜய் நகர்கிறார். அப்போ தனக்கு கீழே பல்வேறு நிர்வாகிகள் பல்வேறு குரல்களை கேட்டால் தான் அவர் ஒரு நிலையான முடிவு எடுக்க முடியும். ஆனால் புஷி ஆனந்த்ங்கிற ஒருத்தரை மட்டுமே நம்புறாருன்னு சொல்றீங்களா?
இல்லை, ஒரு இப்படியும் பேசலாம் நம்ம. அதாவது ஒரு தளபதி அப்படின்னு சொல்லிக்கிறார் விஜய் இன்னைக்கு, தளபதி அப்படின்றாரு. தளபதிங்கிறவர் வந்து இப்போ போருக்கு போவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து தளபதி தனியாக போருக்கு போவார், துணைக்கு எத்தனை வீரர்கள் கூட்டு போறார்.
இல்லை,
அந்த வீரர்கள்லாம் எப்படி வந்து அதாவது அந்த போர்க்களத்தில் இறங்கி போட்டி போட்டு ஜெயிச்சு வெற்றி அடைகிற அளவுக்கு ட்ரெயின் ஆனவங்கள தான் வீரர்களாக வச்சுருப்பாங்க. தளபதிக்கே வந்து ஒரு படை தேவைப்படுது. அந்த படை விஜய்கிட்ட இல்லைங்கிறது தான் என்னுடைய கருத்து. படை இல்லாத தனித்தலைவனாக விஜய் இருந்தால் எப்படி ஜெயிக்க முடியும்? அட்லீஸ்ட் விஜய் வந்து ஒரு சர்க்கிள் வருது, ஒரு சின்ன அரசியல் பின்னடை வருது விஜய்க்கு. அப்போ வந்து கை தூக்கி விடுறதுக்காக ஒருத்தர் பக்கத்தில் வேணும்ல. அதாவது வந்து நீங்கள் வந்து வெற்றி அடையும் போது உங்கள் கூட 1000 இல்லை லட்சம் இல்லை கோடி பேர் இருப்பாங்க. நீங்கள் ஒரு சின்ன சரிவு தோல்வி வரும்போது உங்கள் பக்கத்தில் யார் இருப்பாங்க? அப்படி ஒரு ஆளை நீங்கள் வச்சுருக்கீங்களா? அப்படி ஒரு அறிவுரை கொடுக்குறவர் நீங்கள் வச்சுருக்கீங்களா? அப்படி ஒரு தலைவர், அரசியல் சாணக்கியத்தனம் தெரிஞ்ச ஒரு தலைவர் உங்கள் கூட இருக்காரா? யாருமே இல்லை. இப்போ விஜயகாந்த் எடுத்துக்கிட்டிங்கன்னா பண்ருட்டி ராமச்சந்திரன் வச்சிருந்தாரு. அவர் எவ்வளோ மூத்த தலைவராக இருந்தார், அவர் எவ்வளோ அறிவுகள் சொன்னார். அந்த மாதிரி விஜய்கிட்ட இல்லை அப்படிங்கிறது மைனஸ். ஒரு முகம் விஜய் மட்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வர்றது வந்து கஷ்டம். இப்போ சினிமாவே எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட விஜய் மட்டும் ஹீரோவாக நடித்தா யாரும் பார்க்க மாட்டாங்க. எல்லா ஃப்ரேம்லேயுமே விஜய் வந்து ஆடிட்டு இருந்தாலோ ஃபைட் பண்ணிட்டு இருந்தாலோ இல்லை வந்து பஞ்சு டைலாக் பேசிட்டு இருந்தாலோ பார்ப்பாங்களா? கூட உங்களுக்கு ஒரு திரிஷா தேவை, ஒரு கூட உங்களுக்கு ஒரு நயன்தாரா தேவை, கூட உங்களுக்கு ஒரு மமிதா பைஜு தேவை. சொல்கிறேன் ஒரு பேச்சுக்கு ஒரு மியூசிக் டைரக்டர் தேவை, அனிருத் மியூசிக் தேவை, ஏஆர் ரஹ்மான் மியூசிக் தேவை, தேவானா தேவா மியூசிக் தேவை, எல்லாம் தேவையில்லை.
பாடல்கள் தேவை, டான்ஸ் எல்லாம் ஓகே.
ஒரு டேரக்டர் தேவை, உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்கு ஒரு டேரக்டர் தேவை, கூட நடிக்கிற supporting artist, junior artist, cameraman, editor, இன்னும் என்னென்ன அத்தனை பலமும் சேர்ந்தால் தானே நீங்கள் ஒரு நடிகனாக அடையாளம் திரையில உங்களை காண முடியுது. தனியாக நீங்கள் நின்று ஜெயிக்க முடியுமா? உங்களையே எல்லா ஃப்ரேம்லையும் காமிச்சா யாராவது பார்ப்பாங்களா? ஸோ இதுதான் என்னுடைய கருத்து. அதாவது வந்து விஜய்க்கு வந்து நல்ல தலைவர்கள் கூட இல்லை, அறிவுரை சொல்கிறதுக்கும் சரியான ஆள் இல்லை,
ஒரு ஆலோசகர் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க சார், புரியுது. ஆனால் விஜய் இப்போ இவ்வளோ விமர்சனங்கள் வந்தாலும் நேரடி அரசியல் களத்துக்கு வரலங்கிறது தான் குற்றச்சாட்டாக இருந்தது. இன்றைக்கு நேரடி அரசியல் களத்துக்கு வந்திருக்காரு. ஒரு நான் வளர்ச்சியை எதிர்க்கலை, நான் வந்து ஒரு வளர்ச்சிங்கிற ஒரு திட்டத்தை நான் எதிர்க்கவே கிடையாது, இந்த இடத்துல வேணான்னு தான் எதிர்க்கிறேன் அப்படி தானே சொல்கிறாரு.
சரி, இந்த இடத்துல வேணான்னு அவர் சொல்றாரு. எந்த இடத்துல நீங்க பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்க தெளிவா ஒரு ரெண்டு இடம் கோடிட்டு காமிச்சிட்டு போயிருக்கலாமே. அதாவது இந்த இடத்துல வேண்டாம், சரி எந்த இடத்துல வைக்கலாம். அதாவது ஒரு விமான நிலையம் என்பது ஒரு நாட்டினுடைய அதாவது தரத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது இப்போ இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸ் எல்லாம் நிறைய ஃப்ளைட்ஸ் நம்ம சென்னையிலேருந்து கிளம்புறது இல்லை. அதாவது வந்து இப்போ ஒரு நியூசிலாந்துக்கோ ஒரு ஆஸ்திரேலியாக்கோ எங்கேயோ போனீங்கன்னா நீங்கள் பாம்பேவோ இல்லை வந்து பேங்காக்கோ சிங்கப்பூரோ ஏதோ ஒரு கனெக்டிங் ஃப்ளைட் தான் நீங்கள் எடுக்கணும். புரியுதா உங்களுக்கு? நீங்கள் சென்னையிலேருந்து நேரடியாக சில விமானங்கள் சில நாட்டுகளுக்கு, அதாவது தூரமான போகக்கூடிய நாடுகளுக்கு விமானம் இல்லை, சில விமானங்கள் இங்கே வருவதும் இல்லை. புரியுதா உங்களுக்கு? தரத்தை நிர்ணயிச்சு இப்போ இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் உள்ள இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் அவங்களோட ப்ரொசீஜர் எப்படின்னா இந்த இடத்துல லேண்ட் ஆனால் அதுக்கான செக்யூரிட்டி சேஃப்டி அந்த விமானத்துக்கு இருக்காங்கிறதெல்லாம் பார்ப்பாங்க. ஸோ அந்த விமானம் வந்து முதல்ல குவாலிஃபைடாக இருக்கணும், அதுக்கான தரத்தில் விமானம் இருக்கணும். இப்போ நம்ம மீனம்பாக்கத்தில் இருக்கிற விமானம் வந்து நம்ம இன்னைக்கு பயன்பாட்டில் இருக்கிற விமானம். ஆனால் வந்து நாளைக்கு வளர்ச்சின்னு ஒன்று தேவையில்லை. எதுக்கு கோயம்பேடுலேருந்து வந்து கிளாம்பாக்கத்துக்கு பஸ் ஸ்டாண்டை மாற்றினாங்க? எல்லாரும் அப்படி போங்க அப்படிங்கிறது தூரமாக போய் இப்போ மக்கள் வந்து ஆரம்பத்தில் வந்து அது சிரமம், நாங்கள் எப்படி போவோம், இங்கே சென்னையிலேருந்து அப்படி போவோம், எல்லா நிறைய கருத்துக்கள்லாம் வரும். ஒரு புது விஷயத்தை நீங்கள் தொடங்கும் போது 1000 குற்றச்சாட்டுகளும் 1000 விமர்சனங்களும் வரத்தான் செய்யும். ஆனால் ஏன் கொண்டு போய் கிளாம்பாக்கத்தில் வச்சாங்க? அதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அதாவது வந்து எல்லாமே சார் கோயம்பேட்டில் வந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் பஸ் எல்லாமே கோயம்பேட்டிலேருந்து கிளம்புது. இப்போ கோயம்பேடு இன்னும் ஃபியூச்சரில் நான் சொல்கிறது வந்து எதிர்காலத்தை நோக்கி சொல்கிறேன் நான். ஸோ கோயம்பேட்டில் கிளம்புற பஸ்ஸுகள் இன்னும் அதே மாதிரியே கிளம்பிட்டு இருந்தால் அப்போ எவ்வளோ நெருக்கடி. அது சிட்டிக்குள்ளே இருக்குது கோயம்பேடு. ஸோ ஒரு ஒரு பெரிய இடத்துல வந்து தள்ளி தூரமாக வைக்கும்போது அங்கே கொண்டு போய் வைக்கும்போது அதுவும் சிட்டியாக கனெக்ட் ஆகும். பாருங்கள், இப்போ கிளாம்பாக்கத்தில் அந்த பஸ் ஸ்டாண்ட் வந்ததுக்கப்புறம் சுற்று வட்டாரத்தில் உள்ள நிலம், வீடுகளுடையது, அது அங்கே நடக்கிற ரியல் எஸ்டேட்டு மார்க்கெட் எல்லாமே பூம் ஆயிடுச்சு.
இப்போ நகரங்களை விரிவாக்கம் அப்படிங்கிற ஒரு பெயரில் தான் அந்த திட்டங்கள் வந்து சிட்டிக்கு வெளியே இருந்து கனெக்ட் பண்ணுறாங்க சிட்டியோட.
ஆமாம், நகரங்கள் விரிவாக்கம். இப்போ நீங்கள் அந்த காலம், அதாவது நம்ம அந்த காலம்னு சொல்லக்கூடாது, 1950 55 காலத்துலலாம் எனக்கு தெரியாது, இருந்தாலும் நான் கேள்விப்பட்ட விஷயத்தை நான் சொல்கிறேன். சென்னையில் வந்து ராயப்பேட்டாங்கிற ஒரு ஏரியா, டி நகர்ன்ற ஒரு ஏரியா, அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா மயிலாப்பூர் இருக்கும். பெருசாக சென்னை வந்து விரிவாகாத ஒரு நகரமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எப்படி இவ்வளோ தூரம் வந்துச்சு? இந்த பக்கம் வளசரவாக்கம், விருகம்பாக்கம், அந்த பக்கம் வந்து திருவான்மியூர், வேளச்சேரி, இந்த பக்கம் வந்து நார்த் மெட்ராஸ் சொல்கிறேன், அண்ணா நகர். அண்ணா நகர்லாம் இப்போ கிடையாது சென்னையில். அண்ணா நகர் கிடையாது, பெசன்ட் நகர் கிடையாது, இதெல்லாம் சென்னையிலே இல்லை. அப்புறமா டெவலப் ஆனதான் அடையார், அண்ணா நகர்லாம் எப்படி விரிவாச்சு? அப்போ சென்னையாக அது மாறுச்சு. இப்போ நம்ம இதெல்லாம் என்ன பார்க்குறோம்? இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ஸ்க்கு என்ன தெரியும்? இதெல்லாம் சென்னைன்னு நினைக்கிறாங்க. இதுதான் உண்மை. அப்படி இருக்கும்போது நீங்கள் இதை விரிவாக்கம் பண்ண வேண்டிய நெசசிட்டியும் அதாவது கட்டாயமும் வந்துடுது. இப்போ எல்லா மக்களும் இங்கே வந்து டம்ப் ஆகுறாங்க. இது குட்டி இடம். இப்போ ஒரு வெள்ளமே வந்தால் கூட பாருங்கள், வடிகால் பண்ணுறதுக்கு சரியாக இல்லை, அது எப்படி வடியுது, வடிகால் சரியாக பண்ணலை, நிறைய விமர்சனங்கள். அதாவது இருந்தாலும் எல்லாரும் ஒரே இடத்துல போய் நீங்கள் ஸ்டக் ஆனீங்கன்னா என்ன ஆகும்? அதாவது ஒரு பஸ்ஸில் 100 பேர் தான் பயணம் பண்ண முடியும்னா 400 500 பேர் ஏறி போனீங்கன்னா எப்படி பண்ண முடியும், பயணம் பண்ண முடியும்? அப்போ மேலே ரூஃபில் ஒரு 100 பேர் உட்காந்துருக்கணும், தொங்கிட்டு ஒரு 100 பேர் போயிட்டு இருக்கணும். அப்போ அது பாதுகாப்பான பயணமாக இருக்குமா? அப்போ ஒரு சின்ன ஒரு பிரேக் போகிறோம், ஒரு சடன் பிரேக் போகிறோம், மேலே இருக்கணும் கீழே வந்து தொபு தொபுன்னு விடுவான். வடிவேலு ஒரு படத்தில் கூட கண்ணாடியை உடச்சிட்டு வெளியில் வந்து விழுவார் பார்த்தீங்களா, பிரேக் போட்டோன்னா. அந்த மாதிரி இயல் நம்ம பார்க்குறோம்ல, சினிமாவில் பார்க்குற விஷயங்கள் தான் சார் இந்த மாதிரி நடக்கும். அதனால தான் விரிவாக்கம்ங்கிறது தேவை. இப்போ வந்து விமான நிலையத்தை சென்னையில் எங்கேயுமே வைக்க முடியாது. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் சென்னை எல்லா பக்கமும் கட்டடங்களாக மாறிடுச்சு. சென்னையில் எங்கேயுமே நீங்கள் வந்து இனிமேல் ஏர்போர்ட்டை தொடங்க முடியாது. சென்னைக்கு அருகில் தான் நீங்கள் தொடங்க முடியும். அதுக்காண்டி நீங்கள் கொண்டு போய் வந்து நான் வந்து <clears throat> என்ன சொல்கிறது, கும்பகோணத்தில் வைக்கிறேன், இல்லை வந்து தஞ்சாவூரில் வைக்கிறேன், இப்படிலாம் போக முடியாது. உங்களுக்கு தஞ்சாவூரில் வைக்கிறேன்னா திருச்சியோட எக்ஸ்டென்ஷனாக இருக்கும். சென்னையோட எக்ஸ்டென்ஷன்னா நீங்கள் பக்கத்தில் இருக்கிற காஞ்சிபுரம் இந்த மாதிரி இடங்கள் தான் போக முடியும். ரெண்டாவது அதனுடைய போக்குவரத்துகளும் உங்களுக்கு சரியாக இருக்கணும். இப்போ 8 வழி சாலைகள்லாம் வந்து போடுறதுக்கு நிறைய பிரச்சனைகள், நிறைய அதுக்கும் எதிர்ப்புகள்லாம் இருக்குது. அதாவது வந்து இதெல்லாம் வந்து சார் டெவலப்மெண்ட் வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ சும்மா சாதாரணமாக நம்ம பேசுவோம். விஜயே இருக்கார், அன்னைக்கு ஒரு சாதாரணமான ஒரு டாடா சியரா காரில் வந்திருப்பார். அவருடைய தகப்பனாரே ஒரு தயாரிப்பாளர் இயக்குனராக இருந்ததுனால அந்த காலத்தில் இருந்திருப்பார். அதுக்கப்புறம் அது மாறுது, அடுத்த ஸ்டேஜுக்கு வருது. இன்றைக்கி ஆடி காரு, அந்த காரு, லக்ஸஸ் காரு, என்னென்னமோ கார்கள் வந்துருச்சு. அதாவது வந்து அவருடைய கார்கள்லாம் பாருங்கள், இத்தனை இத்தனை பக்கம் 4 திறக்கும் காரு, 7 திறக்கும், மேலே திறக்கும், காலை கீழே திறக்கும்லாம் வச்சுருக்காங்க. விஞ்ஞானம் தானே வளர்ந்துட்டு தானே இருக்குது. அப்போ நீங்கள் எதையுமே மாற்ற முடியாது. இப்போ செல்ஃபோன்லாம் அந்த காலத்தில் இருந்துச்சா? இப்போ செல்ஃபோன் வந்தபோது நிறைய விமர்சனங்கள் இருந்துச்சு. அதாவது வந்து செல்ஃபோன் எல்லாரையும் கெடுக்குதுன்ற ஒரு காலமும் வந்துச்சு. சின்ன பசங்கிட்ட செல்ஃபோனே கொடுக்கக்கூடாதுன்னு காலம் வந்துச்சு. நடுவில் ஒரு கொரோனா வந்துச்சு, எல்லாருக்கும் தெரியுமா? அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஸ்கூலே என்னமாச்சு, ஆன்லைன் கிளாஸாக மாறுச்சு. ஆன்லைன் கிளாஸாக மாறும்போதுன்னு 7வது 8வது 6வது படிக்கிறவங்க எல்லாருக்குமே செல்ஃபோன் கொடுத்தே ஆகணுன்ற நெசசிட்டி பேரண்ட்ஸ்க்கே வந்துருச்சு. பாருங்கள் எப்படி வருது பாருங்கள், வலுக்கட்டாயமாக வருது. அதாவது வந்து விஞ்ஞான வளர்ச்சியடைய வளர்ச்சியடைய சில விஷயங்கள் வந்து வலுக்கட்டாயமாக ஆட்டோமேட்டிக்காக நம்ம செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு போவோம். ஸோ அதை பண்ணக்கூடாது இதை பண்ணக்கூடாது அப்படின்னா சார் இப்போ வந்து 8 வழிச்சாலை போடக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது, காரில் போகக்கூடாது, பஸ்ஸு கிடையாது, ஃப்ளைட்டு. இப்போ இந்த விமானம்லாம் அதிகம் யூஸ் பண்ணுறது விவசாயிகள் கிடையாது. இந்த விமானம்லாம் இவர் விஜய் மாதிரி நடிகர்கள் தான் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ தனி விமானம் வச்சுட்டு போகிறாரு, தனியாக போய் இப்போ ஒரு கல்யாணத்துக்கு சமீபத்தில் கூட போயிட்டு வந்தார். புரியுதா உங்களுக்கு? ஒரு அரசியல் தலைவர், ரைட், ஓகே. அதெல்லாம் நம்ம இந்த இடத்துல அதை பற்றி நம்ம பேச வரல. ஆனால் வந்து இப்போ விஜய் வந்து இப்போ விஞ்ஞான வளர்ச்சி வேண்டாங்கிறதுக்காண்டி ஒரு மாட்டு வண்டியில் கொஞ்சம் வைக்கோல் ஏற்றிட்டு hi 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 அப்படின்னு சொல்லி ஓட்டிக்கிட்டு போவாரா? கூட ஒரு துணையை வச்சுக்கிட்டு, துணை யாருன்னு தெரியாது, ஒவ்வொரு நேரத்தில் ஒரு துணை வச்சுக்கிறாரு.
ஃப்ளைட்டில் போனார்ல, இப்போ கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு திரிஷாவோட போனார்ல, இப்போ மாட்டு வண்டியில் யாரோடையா போவாரா? திரிஷா கூட வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் போவாங்களா? ஹை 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 ஹைன்னு ஹைவேல போக முடியுமா? நடக்கிற காரியமா அது? ஸோ விஞ்ஞானம் என்பது வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும், அதை நீங்கள் தடுக்க முடியாது. தேவை விமான நிலையம் என்பது தேவை. அவர் கிளவராக ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அதாவது வந்து நான் இதை வேண்டான்னு சொல்லலை அப்படின்னு ஒரு, அதாவது வந்து நைஸாக அவர் பேசுறதுக்கு நடுவில் ஒரு முட்டு கொடுத்துட்டாரு. புரியுது உங்களுக்கு? நான் வேண்டான்னு சொல்லலை, ஆனால் வேற இடத்துல வைங்கன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, வேண்டான்னு சொல்லலை, வேற இடத்துல வைங்கன்னு சொல்கிறீங்க. நீங்கள் ஒரு அரசியல் தலைவர் தானே. இன்னைக்கு நீங்கள் விஜய் வந்து ஒரு அரசியல் தலைவர், தவெகவோட தலைவர் தானே. அப்போ வேற இடம் நீங்கள் என்னன்னு சொல்லுங்க. எத்தனை ஆளுமைகள் உங்ககிட்ட இருக்காங்க? அதான் நான் சொன்னேன்ல, ஆளுமைகளே இல்லை, அட்வைஸ் பண்ணுறதுக்கே ஆள் இல்லை. இப்போ வேற ஒரு இடம், சார் இங்கே வைங்க, சார் அங்கே வைங்க, இது இருக்கே அது இருக்கே, சரி இல்லைங்க வேண்டாங்க, விவசாய நிலத்தெல்லாம் அழிக்காதீங்க, என்கிட்ட 100 ஏக்கர் 200 ஏக்கரில் இடம் இருக்குது, நான் ஃப்ரீயாக தரேன் விமான நிலையத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்ல சொல்லுங்க. அப்போ 2026 இலக்கு கிடையாது, அவர் போய் சிஎம் சீட்டில் உட்காந்துருவார். சொல்ல சொல்லுங்க, கொடுப்பாரா 200 ஏக்கரு? நான் 1000 ஏக்கர் கொடுப்பாரா? 1000 ஏக்கருக்கு மேலே பல ஆயிரம் ஏக்கர் பல லட்சம் ஏக்கர் சம்பாரிச்சு வச்சிருக்காரு பல இடங்கள்ல. அதில் ஏதாவது ஒரு இடத்த அவர் பிரைவேட் இடத்தை தேர்ந்தெடுத்து நான் கவர்மெண்ட் கொடுக்குறேன்னு கொடுப்பாரா? எத்தனை பேர் கொடுத்துருக்காங்க? எத்தனை தியாகிகள் கொடுத்துருக்குறாங்க? எத்தனை நாட்டுக்காண்டி பற்றுள்ளவங்க எத்தனை பேர் கொடுத்துருக்குறாங்க? கொடுத்துருக்காங்களோ இல்லையா? இப்போ விஜய் கொடுப்பாரா? ஒரு கட்சி தலைவராக, தவெக தலைவராக விஜய் அவருடைய இடத்தை எழுதி கொடுப்பாரா? வேற இடம் கூட காட்ட வேண்டாம், சரி எழுதி கொடுக்க வேண்டாம், உங்கள் இடம் உங்கள் சொத்து, கஷ்டப்பட்டு சம்பாரிச்சேன்னு சொல்லுவீங்க, ஓகே. நீங்கள் வந்து வேற இடத்த வந்து நீங்கள் கோடிட்டு காட்டுங்க. விவசாயிகள் வந்து இல்லைன்னா இந்த இதுவே வாழ்வாதாரமே இல்லைன்னு சொல்கிறாரு. உண்மை தானே எல்லாருக்கும். இந்த ஒவ்வொரு உயிரினங்களுக்கும், மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, விலங்குகளுக்கும், இது இப்போ குருவிகளுக்கு, பறவைகளுக்கு, காக்கா எதாக இருந்தாலும் சரி, உணவு இல்லைன்னா அது வாழ முடியுமா? உணவு வேணும். உயிர் வாழ்கிற ஒரு செடியே இருக்குது சார், நீங்கள் தண்ணி ஊற்றாம வைங்க பட்டு போதா இல்லை? ஒரு ரோஜா செடி இருக்குது, அழகாக பூ பூக்குது, டெய்லி ஒரு பூ பூக்குது, நீங்கள் ஒரு 20 நாள் தண்ணி ஊற்றாம விடுங்க, என்ன ஆகும்? பட்டு கருகி போகும்ல. உணவு தேவை என்பது உண்மை. விவசாயிகளுடைய உரிமைகளை நம்ம பறிக்கக்கூடாது என்பது உண்மை. ஸோ அதை நம்ம அதாவது வேற வழி இல்லாத சில சூழ்நிலைகளை இதெல்லாம் நம்ம செஞ்சு தான் ஆகணும். ஸோ அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக அந்த விவசாயிகளுக்கு நீங்கள் வந்து சார் நான் வந்து இங்கே வச்சுருக்கேன் இந்த இடத்த நான் உங்களுக்கு சரி நீங்கள் ஏர்போர்ட்டுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். இந்த விவசாயி எத்தனை பேர், கிட்டத்தட்ட 47% என்னமோ விவசாயிகளுடைய நிலம் வந்து எடுக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. அதில் கவர்மெண்ட் வந்து எடுக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதுதான் இந்த போராட்டமே. அப்போ அந்த 47% விவசாயிகளுக்கு உங்களுடைய இடம், அதாவது விவசாயம் பண்ணுற இடம் இருந்துச்சுன்னா கொடுங்க, விவசாயம் பண்ணுங்க, நீங்கள் வந்து விவசாயம் எடுத்துங்க, உங்கள் பேரில் நான் பட்டா போட்டு தரேன், நீங்கள் வச்சுக்கோங்க. அதாவது தவெக வந்து மாநாடு நடந்துச்சு, அந்த கொடி இன்னைக்கு வரைக்கும் அந்த இடத்துல மெயின்டைன் பண்ணுறீங்களா? விற்கிற வண்டியில் வி சாலையில் நீங்கள் அந்த கொடியை அந்த பக்கம் இப்போ கிராஸ் பண்ணும்போது அந்த கொடி பறந்துக்கிட்டு தானே இருக்குது. அப்போ நீங்கள் அந்த கொடிக்கு ஒரு வாடகை கொடுக்குறீங்களா, அந்த கொடியோட இடத்த நீங்கள் பாதுகாத்துருக்கீங்களா? அதே மாதிரி விவசாயிகளுக்கு கொடுங்க, விவசாயிகளுக்கு நான் இடம் தரேன் வாங்க அப்படின்னு கொடுங்க, என் அன்பு சகோதரன் கொடுங்க, நண்பா நண்பின் மேடை ஏறி பேசுறீங்களே அந்த நண்பா நண்பிக்கு கொடுங்க, ஒரு விவசாயி இறங்கி கொடுங்க. சார் சார் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் சார், ஒரு ஓப்பன் வேனில் வந்து ஒரு 10 நிமிஷம் பேசினார். எனக்கு தெரிஞ்ச அந்த 10 நிமிஷம் பேச்சில் எந்த விதமான இன்டெலிஜென்ட்டான ஸ்பீச் கிடையாது. அதாவது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, திறமையான பேச்சு. அரா இப்படி பேசிட்டாரே, இதில் என்னென்ன விஷயங்கள் சொல்லிட்டார் இந்த 10 நிமிஷத்துக்குள்ள அப்படிங்கிறது மாதிரி எதுவுமே கிடையாது எனக்கு தெரிஞ்சு.
இப்போ கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் மீண்டும் இப்போ களத்துக்கு வந்துட்டார். இப்போ முதல் மக்களோட உரையாடுறாரு, அதையும் ஒரு சினிமா மாதிரி தான் பார்க்குறீங்களா?
இல்லை, சினிமா மாதிரிலாம் நான் பார்க்குறேன்னே சொல்லலை சார். நான் இப்போ சினிமா மாதிரியா பார்க்குறேன்னு சொன்னேன்.
இப்போ நீங்கள்
நான் ப்ராக்டிக்கலாக நான் வந்து சொல்கிறேன், ஒரு விஷயம் வேணான்னு சொல்லும்போது அதுக்கு ஆல்டர்னேட்டிவான விஷயத்த சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் வந்து சினிமா நடிகர் இல்லை, நீங்கள் இளைய தளபதி இல்லை, தளபதி. இந்த தளபதி பட்டமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வாட்டில் எடுத்து வச்சுக்கிட்டீங்க. அதாவது அரசியலில் ஆல்ரெடி வந்து ஸ்டாலின் வந்து நம்ம முதலமைச்சர் வந்து சைக்கிளில் எல்லாம் கொடி கட்டி போவார் அந்த காலத்தில். அந்த காலத்திலே தளபதி தளபதினு அவரை வந்து பாராட்டி அவருக்கு கொடுத்த பட்டம் இது. நீங்கள் வந்து தளபதினு வாங்கி வச்சுக்கிட்டீங்க. நீங்கள் இளைய தளபதினு ஒரு பட்டம் படத்தில் வரும்போது வச்சுக்கிட்டீங்களே, முதல் படத்துலேருந்து வச்சுக்கிட்டீங்களே, அந்த பட்டம் யாரோடது? சரவணன். அதாவது வந்து அந்த என்ன படம், அந்த பருத்தி வீரன் சரவணனோட பட்டம்.
பருத்தி வீரன் சரவணன்.
அவருக்கு தான் இளைய தளபதிங்கிற பட்டம் இருந்துச்சு. அவர்கிட்ட தட்டி பிடுங்கிட்டீங்க. அவரால் அதாவது என்ன சொல்ல, வாயில்லாத பூச்சியை ஒரே ஒரு நசுக்கா நசுக்குனா அது எந்திரிச்சு நின்று கேட்க போகுது அப்படின்னு எடுத்து இளைய தளபதி நீங்கள் வச்சுட்டீங்க. இத்தனை வருஷம் இளைய தளபதியாக இருக்கீங்க. சரி, நான் இன்னொன்று கேட்குறேன், ஏன் இதே இளைய தளபதி பட்டத்திலே நீங்கள் ட்ராவல் பண்ணால் உங்களை யார் என்ன, ஏன் இளைய தளபதி பட்டத்தில் நீ 40 வருஷம் கழிச்சிருக்க, 30 வருஷம் கழிச்சிருக்க, பட்டத்தை மாற்று மாற்று பட்டத்தை அப்படின்னு யாராவது கேட்க போகிறாங்களா? யாரும் கேட்க போகிறதில்ல. ஏன் இளைய தளபதி தூக்கி போட்டு தளபதியை மாத்துறீங்க? ஏன் மாத்துறீங்க? பட்டமே வேணாம்னு தூக்கி போடுங்க. அந்த பக்கம் வரலையில உங்களுக்கு பட்டமே வேணாம், எனக்கு இளைய தளபதி வேணாம், தளபதி வேணாம், எதுவுமே வேணாம், பட்டமே வேணாம், விஜய்ன்னு என்னை கூப்பிடுங்க அப்படின்னு கூப்பிடு, வீன்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லாமல. இப்போ தனுஷெல்லாம் டீன்னு கூப்பிடுங்கிறாரு, அது மாதிரி வீன்னு கூப்பிடுங்கன்னு சொல்லலாம்ல. அப்போ அந்த பக்கம் உங்களுக்கு வரல இல்லை, வரலைங்கிறது உண்மை தானே. அப்போ நீங்கள் இந்த பட்டத்தை வந்து இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் அரசியலில் இருக்காரு, அவரை தான் தளபதின்னு கூப்பிடுறாங்க. அந்த பட்டத்தை நீங்கள் தூக்கி உங்களுக்கு வச்சுக்கிட்டீங்க. அவர் பெருந்தன்மையை அதெல்லாம் கண்டுக்கல. என்ன தெரியுமா, இதெல்லாம் ஒரு மேட்ரா அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. இது மெச்சூரிட்டி லெவல், அவருடைய மெச்சூரிட்டி லெவல். அந்த மெச்சூரிட்டி லெவல் விஜய்க்கு வரணும். நடுவில் வந்து இன்னும் சூப்பர் ஸ்டார் பட்டத்தை தட்டி பறிக்க பார்த்தீங்க, ஏகப்பட்ட எதிர்ப்புகள் வந்துருச்சு. அவர் என்னைக்குமே மாசு, என்னைக்குமே கிரேஸு. யாரு? நம்ம ரஜினிகாந்த். அவரோட பட்டத்தை தட்டி பிடிக்க முடியுமா? அவர் நான் அதாவது 48-50 வருஷம் உழைப்பு அந்த பட்டம் அவருக்கு. புரியுது உங்களுக்கு? பட்டம் வேணுமா வேணாமாங்கிற விமர்சனங்கள் நிறைய நம்ம நம்மளே பண்ணியிருக்கோம், அதெல்லாம் நம்ம விட்டுருவோம். ஆனால் அவருடைய 50 வருஷம் உழைப்பு அந்த பட்டம், புரியுது உங்களுக்கு? அதை நடுவில் தட்டி பறிக்க பார்த்தீங்க. அதில் வந்து ஏகப்பட்ட பேர் எதிர்ப்பு தெரிவித்தோன்னே டக்குன்னு பின் விளங்கிட்டீங்க. ஒரே எப்பவும் ஒரே இவரே மேடைக்கு வந்து ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார் தான், அது ரஜினி தான் அப்படின்னு சொல்லிட்டீங்க. என்னமோ அதான் சொல்கிறேன்ல, நீங்கள் வந்து அதாவது அரசியல் பார்வை உங்களுக்கு ரொம்ப நேர்மையானதாகவும் ரொம்ப கூர்மையானதாகவும் இருக்கணும். அதான் என்னுடைய கருத்து.
இப்போ நீங்கள் சொல்கிறது முதல் முறையாக மக்களோடு உரையாடியது சந்தோஷம், நீங்கள் போராட்டம் நடத்துகிற சந்தோஷம், பட் அதோடைய தீர்வையும் நீங்கள் சொல்லணும். அப்போது தான் உங்களை முழுமையாக அரசியல்வாதியாக மக்கள் ஏற்றுப்பாங்க அப்படிங்கிறதா சொல்ல வரீங்க. ரைட்டா சார்?
மெச்சூரிட்டி லெவலை நீங்கள் காட்டுங்க, அதுதான் நான் சொல்ல வரேன்.
ஓகே ஓகே,
நீங்கள் வந்து ஒரு அதாவது ஒரு மூத்த அரசியல்வாதிகிட்ட இருக்கிற அனுபவத்தை நீங்களும் கற்றுக்கிட்டு வந்து காட்டுங்க. அதுக்கு சில பேரோட துணையை நீங்கள் தேடுங்க. நீங்கள் தனி மனிதனாக நின்று செயல்படாதீங்க. அதாவது வந்து நட்சத்திரங்கள் வந்து எப்போவுமே கவனிக்கப்படாது. நீ நிலாவாக இருக்க பாருங்க, இல்லை சுட்டரிக்கும் சூரியனாக இருக்க பாருங்க. சூரியனோன்னு தப்பாக நினச்சிட போகிறாங்க மற்றவங்க, சொல்கிறேன், நிலாவாக இருக்க பாருங்க.
நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.